Hello friends, welcome to Ranjith Info, your complete infotainment. இன்னைக்கு வீடியோவில் மும்பை இந்தியன்ஸ் நம்ம டீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா ஓப்பனிங் மேட்ச்லேயே மும்பை இந்தியன்ஸ் தோத்துருக்கு, சிரிச்சுட்டே பேசான்னு பார்க்குறீங்களா? அட போங்க பாஸ், என்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் ஓப்பனிங் மேட்சை ஜெயிச்சிருக்கு? நம்ம எப்பவுமே தோத்துட்டு தானே வரோம். இதில் என்ன பெருசாக பேச வேண்டியது இருக்குது? நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். இது வரைக்கும் கடந்த பத்து வருஷத்தில் மும்பை இந்தியன்ஸ் ஓப்பனிங் மேட்ச் ஜெயிக்கவே இல்லை. ஆனால் அதே மும்பை இந்தியன்ஸ் தான் வந்துட்டு நம்ம அஞ்சு வாட்டி டைட்டில் அடிச்சிருக்கோம். அதனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்களுக்கு பேச போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. So opening match for Mumbai Indians G T versus Mumbai, செம்மையான ஒரு மேட்ச். அதுவும் வந்துட்டு ஜிடிலேயே ஹர்திக் pandyaவோட ஹோம் டவுன் முன்னாள் டீம், அதுக்கு எதிராக Hardik Pandya again back to his previous team. So அதனால் வந்துட்டு கொஞ்சம் விறுவிறுப்பாக எதிர்பார்த்த ஒரு டீம் தான். ஸோ பேட்டிங் ஃபர்ஸ்ட் அவங்க ஆடினாங்க. ஒன் சிக்ஸ்டி எயிட் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் வந்துட்டு ஒரு பிலோ பார் ஸ்கோராக தான் தோணுச்சு. அதே தான் சுப்மன் கில்லும் சொன்னார், ஒரு பதினஞ்சு இருபது ரன் வந்துட்டு நாங்கள் ஷார்ட்டாக இருந்தோம்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக வந்துட்டு அவங்க பதினஞ்சு இருபது ரன் ஷார்ட்டாக தான் இருந்தாங்க. ஸோ வந்துட்டு இந்த ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்துட்டு எந்த ஒரு பிளேயருமே எக்ஸ்ட்ராடனரியாக பெருசாக ஒன்றும் ஆடல, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ண நம்ம சாய் கிஷோர் வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் ரன் அடிச்சு மேன் ஆஃப் the match வாங்கினார். உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட போலிங் பொறுத்த வரைக்கும் நான் தில்ஷன் மதுசங்கா ரொம்ப எதிர்பார்த்தேங்க. ஸோ அவரு நம்ம மும்பை இந்தியன்ஸ் டீம்ல இல்லை. ஸோ வந்துட்டு அதுக்கு பதிலாக வந்துட்டு வுட்டுன்னு ஒருத்தரை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவரும் வந்து பெருசாக இம்பேக்ட் பண்ணல. பட் அவருக்கு ரெண்டு ஓவர் தான் கொடுத்தாங்க, அதுதான் ஏன்னு தெரியல. ஸோ ஸ்பின் டிபார்ட்மெண்ட்டை வந்துட்டு பெருசாக ஒன்றும் பர்ஃபார்ம் பண்ணலை. ஸோ மும்பை இந்தியன்ஸ் என்றைக்குமே ஸ்பின்னை நம்பினது நம்பி இருந்தது கிடையாது. ஸோ ஹர்பஜன் சிங் போனதுக்கப்புறம் பெருசாக ஸ்டார் ஸ்பின்னர் மும்பை இந்தியன்ஸ் என்றைக்குமே இல்லை, ஒரு தேடல் இருந்துகிட்டே தான் இருக்குது. பியூஷ் சாவ்லா ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் ஒரு ஃபைண்ட் ஆஃப் the tournament இன்னும் ஸ்பின் டிபார்ட்மெண்ட் மும்பை இந்தியன்ஸ் ஒன்றும் அது கிரியேட் பண்ணவே இல்லை. ஸோ அது கேப் வந்து கிளியராக தெரிஞ்சுது. நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் ஸ்பின்னு கொஞ்சம் அவங்க டேர்ன் ஆச்சு இன்னைக்கு. ஸோ ஸ்பின்னர்ஸ் நல்லா குட் ஸ்பின்னர்ஸ், அந்த முலான் அப்படின்ட்டு ஒருத்தர் இருந்தார். ஸோ இன்னும் நல்ல ஸ்பின்னர்ஸ் இருந்தால் எதிர்பார்க்கலாம். இவர் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணாலும் போக போக தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அங்கே பும்ரா இங்கே நான் தாண்டா கிங்கு, அங்கே போலிங்குன்னு வந்தால் மும்பை இந்தியன்ஸோட ஸ்பியர் ஹெட்டே நான் தான் நிரூபித்து காட்டினாருங்க. சாகாக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஓவர் எல்லா பாலும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டே இருந்தாருங்க, வெரைட்டி ஆஃப் பால்ஸை. அந்த கடைசி பால் வச்சா இருப்பாருங்க நச்சுன்னு ஒரு ஏக்கர், அவரோட பெஸ்ட் பால் அங்கே காட்டினார், இங்கே நான் தாண்டா கிங்கன்ட்டு. பும்ரா வழக்கம் போல் அவர் சூப்பர் ஸ்டார் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி மூணு விக்கெட்டை மும்பை இந்தியன்ஸ்க்கு பேக் பண்ணி கொடுத்தாரு. மும்பை இந்தியன்ஸோட போலிங் அட்டாக் ஓவராலாக வந்துட்டு டீசெண்டாக தான் சொல்லலாம். ஒன் சிக்ஸ்டி எயிட் ரன்னுக்குள்ள அவங்கள வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ ஈஸியாக நம்ம சேஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடண்டாக மாதிரி தான் இருந்தது. ஸோ மும்பை இந்தியன்ஸ் ஓப்பனிங்லேயே வந்துட்டு நம்மளோட பாக்கெட் டைனமோ இஷான் கிஷன் டக் அவுட்டை திரும்பினாருங்க. ஆனால் நம்ம தலைவர் சும்மா விட்டார். சூப்பரான பர்ஃபார்மன்சஸ், அண்டர் ப்ரெஷர் அவருக்கு கேப்டன்சி வேற இல்லை. டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் வரப்போது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபார்ட்டி ப்ளஸ் ரன் அடித்தார், சூப்பராக ஆடினார், சென்சிபிளான இன்னிங்ஸு, தேவையான இடத்துல ஷார்ட் ஆனார், தேவையான இடத்துல வந்துட்டு அவர் சிங்கிள்ஸை கன்வெர்ட் பண்ணார்.
பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டை நம்மளுக்கு ஒரு பெரிய இடின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கை தான். நம்மளோட நம்பர் ஒன் பேட்ஸ்மேன் ஸ்கை இன்னைக்கு மேட்ச்ல இல்லை. ஸ்கைக்கு பதிலாக ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஒரு யங்ஸ்டரை கொண்டு வந்து ஓப்பனிங் மேட்ச்ல இறக்குறாங்க நமன்தீர்னு சொல்லிட்டு. இதுதான் மும்பை இந்தியன்ஸ் ஒரு ப்ளஸ்ங்க. மற்ற டீம் எல்லாம் விட மும்பை இந்தியன்ஸ் என்றைக்குமே வந்துட்டு யங்ஸ்டர்ஸை பேக் பண்ணி அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மறுபடியும் இந்த சீசனில் ஒரு புது யங்ஸ்டர் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னே ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் நெஹல் வதேரா, அதுக்கு திலக் வர்மா இன்ட்ரடியூஸ் பண்ணி கலக்கு கலக்குன்னு கலக்குனாங்க. அதே மாதிரி நமன்தீர் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. இவரும் அதுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக ஒரு சிக்ஸ் ஃபோர் அடிச்சார். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி டுவெண்ட்டி ரன்ஸ் மேலே அவர் கிராஸ் பண்ண முடியல. ஸோ இன்னும் போக போக தான் இவர் எப்படி ஆடுவார்னு பார்ப்போம். நம்ம பேபி ஏபி டிவால் பிரிஸ் ரொம்ப நாள் கழிச்சு வந்து டீமுக்குள்ள அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு ஒரு இம்பாக்ட் பிளேயரா. அவரை வந்துட்டு சூப்பராக ஒரு ஃபார்ட்டி பிளஸ் ஸ்கோர் அடிச்சாருங்க. நம்ம Rohit சர்மாவும் டிவால் பிரிஸ் இவர் இவங்க ரெண்டு பேருமே இன்னிங்ஸை சூப்பராக பில்ட் பண்ற டைம்ல தான் கரெக்டாக ஒரு விக்கெட்டோட ஒரு பிரேக் த்ரூ வந்தது. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் ஒரு லேகாக இருந்தது. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிடில் ஆர்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அந்த ஃபினிஷர் ரோல் பொலார்ட் போனதுக்கப்புறம் இன்னும் அந்த ஃபைண்ட் இல்லை. ஹர்திக் pandya உள்ள வந்திருக்காரு. ஸோ அவருக்கு என்னதான் நம்ம கேப்டன்ஷிப் ஏற்றுக்கல, பட் என்ன இருந்தாலும் மும்பை நம்ம விட்டு கொடுக்க முடியாது. ஹர்திக் pandya பிடிக்கல, அது வேற டிபார்ட்மெண்ட். ஆனால் மும்பை இந்தியன்ஸை நம்ம என்னைக்குமே விட்டு கொடுக்க முடியாது. ஹர்திக் pandya வந்து ஆடுறாரு. லாஸ்ட் ஓவருக்கு பத்தொன்பது ரன் அடிக்கணும். ஒரு வேளை என் மனசுல தான் தோணுச்சுன்னா ஹர்திக் pandya இந்த மேட்சை வின் பண்ணி கொடுத்தாருன்னா அவர் மேலே கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொஞ்சம் ஏறி இருக்கும். ஸோ அப்படின்னு தான் எதிர்பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக ஆடினாங்க. ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸு, ரெண்டாவது பால் ஃபோரு, மூணாவது பால் விக்கெட்டு. ஸோ இந்த இடத்துல அவங்களோட ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸுக்கு ஷமி இல்லாத ஒரு பெரிய செட்பேக் இருந்தது. அந்த இடத்துல உமேஷ் யாதவ் நம்பி அந்த லாஸ்ட் ஓவர் கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப கான்ஃபிடண்டாக இருந்தாங்க. ஆனால் எனக்கு உமே உமேஷ் யாதவ்ல என்றைக்குமே நம் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அவர் சூப்பராக யாக்கர் போட மாட்டார், ஸ்லோவர்ஸ் போட மாட்டார், வெரைட்டிஸ் பெருசாக கிடையாது. சும்மா ஒரு பாட்டுக்கு ஏதோ ஒன்று என்ன போடுவார். ஆனால் அவருக்கெல்லாம் விக்கெட் விழுந்துருச்சு. ஸோ அதான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. முகமது ஷமியோட ரோலை வந்துட்டு அவங்க ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மிடில் ஆர்டரில் அந்த ரஷீத் கான் ஒரு ஓவர் போட்டாருங்க. சூப்பர் ஓவருங்க அந்த ஓவர். ஸோ திலக் வர்மா மூணு பால் டாட் பண்ணி சிங்கிள் ஓடவே இல்லை. இந்த பக்கம் டிம் டேவிட் வந்து ஓடி வராரு. ஆனால் இவர் ரெஃப்யூஸ் பண்ணிட்டாரு. எதுனா லாஸ்ட் டெய்லண்டராக இருக்காங்க. அந்த பக்கம் கடப்பாற மாதிரி ஒரு டிம் டேவிட் இருக்காரு. திலக் வர்மா ஓடி இருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஸோ யங்ஸ்டர் நிறைய நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க, லேர்ன் பண்ணுவார் நான் நினைக்கிறேன். அவர் ஒரு வேளை சிங்கிள் ஓடி இருந்தாருன்னா மேட்ச் அந்த டேபிளே டேர்ன் இருக்கும். ஏன்னா வெறும் ஆறு ரன் வித்தியாசம் நம்ம தோத்தோம். ஸோ இந்த பக்கம் ரஷீத் கான் போடுறாரு, அது ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். ஒரு வேளை மாறி இருந்தாருன்னா ஒரு right hand batsman. So left right combination மாறி ஒரு வேளை ஏதாவது சேஞ்சஸ் ஏற்பட்டு இருந்திருக்கலாம். பட் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, நடக்க போகிறதா இனிமே பேச்சு. ஸோ இப்போ வந்துட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ மும்பை இந்தியன்ஸ் ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா not bad. இந்த வழக்கம் போல் ஓப்பனிங் மேட்ச் தோக்குறது நம்மளுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி தான். ஸோ இதை தோத்தாலாம் வந்து கடைசியில் வந்து அடிச்சு பிடிச்சி மேலே வந்து கப் அடிக்கிறது தான் நம்மளோட ஸ்டைல். ஸோ அதை வந்துட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் எது ஒருவேளை ஹார்திக் pandya வந்து கேப்டன்சி பண்ணக்கப்புறம் அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணி பாத்தியா ஹார்திக் pandya வந்தவனே ஓப்பனிங் மேட்ச் ஜெயிச்சிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்களோன்னு ஒரு பயம் இருந்தது. ஆனால் வந்துட்டு அவர் ஜெயிக்கல, ஆஸ் யூஷுவல் கண்டினியூ ஆகுது. ஸோ நம்ம இவர் ஹர்திக் pandya உள்ளே வந்தாலும் ஒரு மீம்ஸ் பறக்குதுங்க.
சோஷியல் மீடியாவில் நான் தான் கேப்டன், நான் தான் ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறேன், பால் போடுறான்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஓவர் கொடுக்கணும்னு ஓடி போய் போடுறாரு. நல்லா அடின்னு அடிச்சிட்டாங்க. ஸோ அது அந்த ஒரு மீம்ஸ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்க. கொஞ்சம் பார்த்தோம் எனக்கு சிரிப்பாக தான் இருந்தது. பட் எது என்னவோ அவர் கேப்டன்சி வந்து பார்த்தீங்கன்னா நாட் பேட்னு சொல்லலாம். Rohit சர்மாவும் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ளஸ் ஹர்திக் pandya கூட வந்து பேசுறதெல்லாம் பார்த்தோம். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு பெருசாக ஒன்றும் பிரேக் ஆகலை, ஓரளவுக்கு ஜெல்லைட்டு தான் இருக்குது. இன்னும் ஃபுல் டே ஃபுல் செட் டீம் உள்ளே வரல, இன்னும் ஸ்கை உள்ளே வரணும். ஸோ ஸ்கை உள்ளே வந்ததுக்கப்புறம் யார் வெளியில் போவாங்க, இதெல்லாம் வந்து நம்ம போக போக தான் பார்க்கணும். ஸோ ஓவராலாக பெருசாக வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஆறு ரன் வித்தியாசத்தில் தான் நம்ம தோத்துருக்கோம். ஸோ போலிங் டிபார்ட்மெண்ட்டு சூப்பராக தான் இருக்குது, பிரச்சனை கிடையாது. பேட்டிங் டிபார்ட்மெண்ட் அந்த ஃபினிஷிங் ரோலை கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணணும். ஓப்பனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இஷான் கிஷன் வழக்கம் போல் அது அடித்தடி ஆட்டம் ஆடுறாரு. பட் நம்ம ஸ்கை உள்ளே வந்தாருன்னா அந்த ஸ்டெபிலிட்டி கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நின்று மேட்சை முடிச்சு கொடுத்துருக்காரு நிறைய வாட்டி. ஸ்கை வந்து மும்பை இந்தியன்ஸில் மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு கிளியராக தெரிஞ்சுது. மறுபடியும் வேற ஒரு மேட்ச் இன்னிங்ஸை பற்றி பேசலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மறக்காம ரஞ்சித் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்க. பபாய்.